ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி எங்கள் அண்ணா வீட்டில் மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஒரு பீஸ் மட்டும் எடுத்து நாங்களும் எங்கள் அண்ணா குழந்தைங்க எல்லோரும் சேர்ந்து மினியேச்சர் குக்கிங் மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணோங்க. அந்த வீடியோ தான் இது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு பீஸ் மீன் எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேங்க. இது என்ன மீன்னா ஜிலேபி மீன் தாங்க. மீன் எப்போவுமே நமக்கு அங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. தண்ணியில் நான் 2-3 டைம் ஏற்கனவே எங்கள் அண்ணா வாஷ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நான் தண்ணியில் 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள் மட்டும் மிக்ஸ் பண்ணி வாட்டர் மூணுத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற மீன் துண்டையும் அதிலேயே போட்டு பரட்டி வச்சுட்டேன். இதோ இந்த மாதிரி பாருங்கள். பரட்டிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டேன். அப்படியே ஃபேன் போட்டு ஃபேன் கடியில் அப்படியே வச்சிட்டேங்க. உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போடுறதெல்லாம் எங்கள் அண்ணா குழந்தைங்க தாங்க. நான் இது காரமாக இருக்குன்ட்டு நான் இதை பிசைஞ்சு கொடுத்தேன். அந்த மாதிரி பண்ணி எல்லாம் காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் வெளியே இங்கே பாருங்கள், வாசலுக்கு தண்ணி தெளிக்கிறாங்க. அடுப்பு வைக்கிற இடத்துல தண்ணி தெளிச்சுட்டு எங்கள் அண்ணா குழந்தைங்க பாருங்கள் அடுப்பு மூட்டுறாங்க. சின்ன சின்ன கல் எடுத்துகிட்டு வந்து அந்த சின்ன பாத்திரத்தை வச்சு பார்க்குறாங்க எப்படி இருக்குன்னு. நான் பின்னாடி இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருந்தேன். அந்த மாதிரி செஞ்சுட்டே இருந்தாங்க. இங்கே பாருங்களேன், சின்ன குழந்தைங்கன்றனால என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க. சரி நான் அது இருக்கட்டும், எடுக்க வேணாம், அவங்க ஆசையாக பண்ணியிருக்காங்கன்ட்டு அதை நான் எதுவும் எடுக்கலை. அடுத்து இங்கே பாருங்கள், சந்தனம் வச்சு அதுக்கு பொட்டு வச்சிட்ருக்காங்க, குங்குமம் வைக்கிறாங்க, ஒரு கற்பூரம் வைக்கிறாங்க. அடுத்து பற்ற வச்சுட்டு சாமி கும்பிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். பெரியவங்க எப்படி பண்ணுவோமோ அந்த ப்ரொசீஜர் எல்லாமே பண்ணுறாங்க. இதெல்லாம் அவங்களோட மினியேச்சர் குக்கிங் பாத்திரங்க. இன்னும் நிறையா இருக்கும். அன்றைக்கி இந்த இவ்வளோ பாத்திரம் தான் கிடச்சிச்சு. அதில் விறகெல்லாம் வச்சு நெருப்பு பிடிக்க வச்சதுக்கப்புறம் பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி ஆயில் சூடானதுக்கப்புறம் நல்லா காய வச்சுருந்த அந்த மீன் பீஸெல்லாம் அதில் போடுறோங்க. எண்ணெயில் போட்டு எப்பயும் போல் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். முன்னாடி பின்னாடின்னு நம்ம திருப்பி திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டுங்க. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மீன் துண்டு இருந்துச்சு, அதையும் எல்லாம் போட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக பொரித்து எடுத்துக்கலாங்க. எடுத்து தான் இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் வச்சுக்கலாம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. குழந்தைங்களோட சேர்ந்து செய்கிறனாலையோ என்னமோ தெரியல, உப்பு காரமெல்லாம் சும்மா ஒரு மதிப்பாக இவ்வளோ இவ்வளோ போடணும், அதே மாதிரியே போட்டாங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடைசியாக எல்லாருக்கும் ஒரு ஒரு துண்டு கொடுத்தோம். எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னாங்க. குழந்தைங்களோட சேர்ந்து எது செஞ்சாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. லாஸ்ட் இது போட்டு எடுத்துகிட்ருக்கோங்க. அவ்வளோதான், இருந்த மீன் துண்டு எல்லாமே போட்டு எடுத்துட்டோம். எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் உப்பு, மிளகாத்தூள், தண்ணிங்க. மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு பெரட்டி கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தால் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.